October பதிமூன்று புனித எட்வர்ட். இங்கிலாந்து நாட்டிலுள்ள ஐஸ்லீப் பகுதியில் வாழ்ந்த அரசரான எத்தில்ரெட் எம்மா பெற்றோருக்கு கிபி ஆயிரத்து மூன்றாம் ஆண்டு பிறந்தார் எட்வர்ட். தன் சகோதரர் ஆல்ஃபிரெட்டுடன் நார்மண்டியில் இருந்த தன் மாமாவின் வீட்டில் வளர்ந்த இவர் ஆலயத்தில் நடைபெறும் திருவழிபாடுகளுக்கு உதவிகள் செய்து இறைபக்தியோடு வளர்ந்தார். தன் தாயாரின் இரண்டாம் கணவரான கன்னூட்டிற்கு முறையற்று பிறந்த ஹெரால்ட் இங்கிலாந்தின் அரசராக பதவியேற்க எட்வர்டும் அவரது சகோதரர் ஆல்ஃபிரெட்டும் ஹெரால்டினை எதிர்த்து போரிட்டனர். எட்வர்ட்டின் நற்குணங்களால் ஈர்க்கப்பட்ட இங்கிலாந்து மக்கள் இவரை தங்களது அரசராக ஏற்றுக்கொள்ள எட்வர்ட் கிபி ஆயிரத்து நாற்பத்து மூன்றாம் ஆண்டு ஏப்ரல் மூன்றாம் நாள் தன் நாற்பதாவது வயதில் அரசரானார். இங்கிலாந்து நாட்டில் நல்லாட்சி புரிந்து மக்களால் அமைதியின் அரசர் என்று புகழப்பட்ட எட்வர்ட் மக்கள் மீது வரிச்சுமை விதிக்காமல் தம் சொத்துக்களைக் கொண்டு நாட்டினை வழிநடத்தினார். தன் விவேகமான அணுகுமுறையினால் எதிரிகளின் முற்றுகையினை முறியடித்து நாட்டினையும் மக்களையும் பாதுகாத்த எட்வர்ட் மக்களிடம் நீதியின் அரசர் என்று பெயர் பெற்றார். தன் கற்பினை இறைவனுக்கு அர்ப்பணம் செய்து ஆண்டவர் இயேசுவிடம் விசுவாசம் கொண்டு வாழ்ந்த அரசர் எட்வர்ட் கிபி ஆயிரத்து அறுபத்து ஆறாம் ஆண்டு விண்ணகமடைந்தார். உலக வாழ்வின் போது அமைதியின் அரசராக வாழ்ந்து மக்களை வழிநடத்திய எட்வர்ட் இறந்த பிறகு எண்ணற்ற புதுமைகள் நிகழ்த்த திருத்தந்தை மூன்றாம் அலெக்சாண்டர் கிபி ஆயிரத்து நூற்று அறுபத்து ஓராம் ஆண்டு எட்வர்ட்டினை புனிதராக உயர்த்தினார். புனித எட்வர்ட் திருவிழாவினை கொண்டாடுகின்ற நாம் நம் தாய்நாட்டிற்காகவும் நம்மை ஆளுகின்ற தலைவர்களுக்காகவும் ஆண்டவரிடம் ஜெபிப்போம்.